என் அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இந்த பவுடர் ஒரு வயசு குழந்தையிலிருந்து பெரியவங்க வரல எல்லாரும் சாப்பிட்லாங்க. கை கால் வலி, இடுப்பு வலி, உடம்பு டயர்ட்னஸ்ஸு எல்லா இதுக்கும் டீ காஃபி வேண்டாம். டீ காஃபி சாப்பிட்ற டைமில் நீங்கள் இதை குடிக்கலாம். இந்த பவுடரை போட்டு குடிக்கலாம். இந்த பவுடரை நம்ம எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் அப்படின்னு பார்த்துடலாங்களா? ஒரு கப்பு பாசி பயிர் எடுத்துருக்கிறேங்க. அதாவது இந்த டம்ளரில் நான் 50 கிராமுங்க இந்த டம்ளர். இதில் ஒரு டம்ளர் பாசி பயிறு, ஒரு டம்ளர் உளுந்து, அதாவது வெள்ளை உளுந்துங்க, உருட்டு உளுந்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது நீங்கள் கருப்பு உளுந்து கிடைச்சாலும் போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்கிறேன். கருப்பு கவுனி அரிசிக்கு பதிலாக நீங்கள் வந்து சிவப்பரிசி இருந்தாலும் போட்டுக்கலாம். சிவப்பு கவுனி அரிசி இருக்குது, அது இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு 20 கிராம் ஆளி விதை எடுத்துருக்கிறேங்க. இந்த கால்சியம் அதிகமாக இருக்குது, அதில் இந்த ஆளி விதை ஒரு 20 கிராம் எடுத்துருக்கிறேங்க. அப்புறம் பொட்டுக்கடலை, வறுகடலைன்னு சொல்லுவாங்க, உடச்ச கடலை அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு 50 கிராம் எடுத்துருக்கிறேங்க. பாதாம் பருப்பு ஒரு 10 பாதாம் பருப்பு, 10 முந்திரி பருப்பு, ஒரு 5 ஏலக்காய், இவ்வளோதாங்க. நம்ம இதை வந்து டீ காஃபிக்கு பதிலாக டெய்லி காலையில் எழுந்திரிச்சோன்னே நம்ம இது ஒரு டம்ளர் குடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நாள் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். நமக்கு வந்து கை கால் வலி, டயர்ட்னஸ்ஸு, இடுப்பு வலி, அந்த மாதிரி எந்த விதமான பெயினும் இருக்காதுங்க. அப்படி நீங்கள் காலையில் குடிக்க முடியல அப்படின்னா ஈவினிங்காவது குடிக்கலாம். ஏதோ ஒரு டைம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். 2 நேரம் எடுத்தால் ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ இதை நம்ம ஒவ்வொரு பொருளாக வறுத்துக்கிட்டு வந்துடலாங்களா? ஃபஸ்ட் நம்ம உளுந்தை போட்டு வறுத்துக்கலாங்க. இது எல்லாமே எதுவும் எண்ணெய் ஊற்றியோ அது மாதிரிலாம் வறுக்கிறது இல்லைங்க. எல்லாமே நம்ம ட்ரையாக தான் வறுக்கிறோம். வெறும் வடை சட்டியில் போட்டு வறுக்கிறோங்க. உளுந்து வந்து இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்படி வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா கடுக்குன்னு நல்லா கடிபடணும், அந்தளவு வறுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். அடுத்து பாசிப்பயிறு போட்டு வறுத்துக்கலாங்க. நம்ம எப்பவுமே நல்லா வறுபட்டுச்சுன்னா நல்லா வாசம் வரும். புதுசாக செய்கிறவங்களுக்கு வறுபட்டுச்சுனாவே நல்லா வாசம் வரும். அப்படியும் தெரிலனா வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கடுக்குன்னு கடிபடணும். கடிபட்டுச்சுன்னா அது நல்லா வறுத்துக்குச்சுன்னு அர்த்தம். அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப லோவாகவும் வைக்க வேண்டாம், ரொம்ப ஹையாகவும் வைக்க வேண்டாம். நல்லா கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருங்க. இதுவும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இது இந்த கலர் வந்தோடனே எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம கருப்பு கவுனி அரிசி போட்டிருக்கிறோங்க. இதையும் நல்லா வாசம் வர வரலும் நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அரிசி வந்து பொரிஞ்சு வரணுங்க. இந்த அளவு வறுத்துக்கோங்க. பொரிஞ்சு வந்தாவே நல்லா கம கமன்னு வாசம் வரும், அரிசி வாசம். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பொட்டுக்கடலை, ஏலக்காய், பாதாம் பருப்பு, முந்திரி இதெல்லாம் ஒன்றா போட்டுக்கலாங்க. ஏன்னா எல்லாம் சாஃப்டாக இருக்கனால இது எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம்.
இப்போ இதெல்லாம் வறுபட்டுருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஆளி விதை போட்டலாங்க. ஆளி விதை டக்குன்னு வறுபட்டுருங்க. பாருங்கள், போட்டோன்னே வெடிக்குது. இது ஒரே நிமிஷத்துலேயே வறுபட்டுருங்க. ஆளி விதை பாருங்கள், இப்படி பொரிஞ்சு வருது. போட்டோன்னே பொரிஞ்சு வந்துடுங்க. நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லாம் வறுத்தாச்சுங்க. இது நல்லா ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஆறிட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. நம்ம அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம மெஷினில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம். நம்ம கம்மியாக தானே போட்டிருக்கிறோம், அதனால் மிக்சிலேயே அரைச்சிக்கலாங்க. நம்ம வறுத்து வச்ச பருப்பு வகையெல்லாம் நல்லா ஆறிக்கிச்சுங்க. இப்போ மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நல்லா பவுடராகவே நல்லா அரைச்சிக்கோங்க ஃபைனாக. இப்போ இதை நம்ம கொஞ்சம் சூடாக இருக்குதுங்க, நம்ம ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாம். பவுடர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பவுடர் வந்து பொருள்லாம் வறுக்கிற விதத்தை பொறுத்து தாங்க பவுட்ரு வந்து கரெக்டாக நமக்கு வந்து நல்லா மணமாக வரும். இந்த பவுடரை பாலில் போட்டு குடிக்கலாங்க, அப்படியும் செஞ்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம பாலில் எப்படி இந்த பவுடரை போட்டு குடிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு டம்ளர் பாலுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா வழியே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக போட்டேன் அதனால். நாட்டு சர்க்கரை பிடிக்குன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. இல்லை ஒயிட் சர்க்கரை பிடிக்குன்னா ஒயிட் சர்க்கரை போடுங்க. எனக்கு நாட்டு சர்க்கரை பிடிக்குன்னா நான் நாட்டு சர்க்கரை போடுறேன். இப்போ நல்லா கலந்துக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா நம்ம அந்த ஆளி விதையெல்லாம் போட்டிருக்கிறோம், சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லாமே குடிக்கலாம். இன்னொரு மெத்தட் வந்து சுடுதண்ணியில் நம்ம எப்படி கலந்து குடிக்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இப்போ ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் போதுங்க. நம்ம கொஞ்சமாக நார்மல் பச்சை தண்ணியை கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சுடுதண்ணி நல்லா சூடாக தண்ணி சூடாக கொதிக்க காய வச்சு அப்புறம் ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம எடுத்து குடிச்சிக்கலாங்க. பால் வேணும்னா அப்படி, பால் வேண்டாட்டி சுடுதண்ணியில் குடிக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. பவுடரை அரைக்கும் போது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இல்லை அப்படி நீங்கள் ஒரு நாள் குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி பவுட்ரு ரொம்ப பவுடராக இல்லை அப்படின்னா சளிச்சு கூட வச்சுக்கோங்க. நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இதை வந்து நம்ம ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா ஆளி விதை போட்டிருக்கிறதுனால டக்குன்னு வந்து நம்ம ஆளி விதை வந்து கரெக்டாக ஒரு 20 நாள் 25 நாள் தாங்குங்க, அதுக்கு மேலே தாங்காது. நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சிக்கணும். ஆளி விதை உள்ளே போட்டிருக்கறனால நம்ம டப்பா மட்டும் நம்ம நல்லா டைட்டான டப்பாவாக ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுட்டுனா நீங்கள் ஒரு மாதம் இருந்தாலும் கெட்டு போகாதுங்க. உங்களுக்கு எப்பப்போ தேவையோ அப்போ இந்த மாதிரி ஃபைனாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம 20 கிராம் தான், சாரி எல்லாத்துலேயும் 50 கிராம் தான் போட்டோம். நமக்கு இவ்வளோ அரை கிலோவுக்கு பக்கமாக வந்துருச்சு. அதனால் உங்களுக்கு தேவையான அப்போ போட்டு செஞ்சுக்கோங்க. Thank you.